இயற்கையின் இன்பத்தில் லயித்திருக்கும் எழில் அன்னத்தில் ஏறி வருகிற தேவி ஆனந்த ரூபிணி. சக்தி வளர்ந்து விட்டா மனதுல பற்றொன்று இருக்கிறதில்ல. ஆத்ம சக்தி உணர்ந்துட்டா அகத்தே தாழ்வு தலைப்பட்டு விடுது. சித்தி கொடுத்தாலும் கோடி கோடி ஜென்மம் எடுத்தாலும் அந்த தெய்வத்தையே தாயா நினைக்கிறப்ப தன் குழந்தைகளை காக்க அவ பூமிக்கு வந்துடுறா. பிறந்த ஒவ்வொரு ஜீவனுமே அறிவு ஆற்றலோட ஞானம் பக்குவம் விவேகம் உடையவங்களா இருக்க வேணும்னு தான் ஆசைப்படுறாங்க. வாழும் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதா மாற்றவும் முயற்சி செய்யறாங்க. அந்த ஞானத்தை அள்ளி வழங்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரியை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். திருவானைக்காவல் என்று சொல்லப்படுற திருவனை கோவில் திருச்சிக்கு அருகே அமைந்திருக்குதுங்க. அப்பர் திருஞான சம்பந்தர், சுந்தரர் அருணகிரிநாதர், தாயுமானவர், ஐயடிகள் காடவர்கோன் ஆகியோரால பாடல் பெற்ற தலமா சொல்லப்படுது. இந்த சிவாலயம் சிவனோட பஞ்சபூத தலங்கள்ல ஒன்னான நீருக்கு உரியதா பார்க்கப்படுது. அம்பாள் சக்தி பீடங்கள்ல ஒன்றான இந்த தலத்தை அகிலத்தை காப்பவளா அம்பிகை அருளதால அகிலாண்டேஸ்வரின்னு சொல்லப்படுறா. இந்த திருத்தல அகிலாண்டேஸ்வரி கம்பீரமான திருத்தோற்றம் உடையவ, கருணை பொழிகின்ற திருமுக நாயகி, வழிபடும் அன்பர்கள்லாம் அட்டமா சித்திகளை அருளக்கூடியவர். இந்த சிவசக்தி சொரூபிணியை பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அகிலாண்டேஸ்வரி இந்த தளத்துல ஜம்புகேஸ்வரரை உச்சி காலத்துல பூஜிக்கிறதா ஐதீகம். அதனால மதிய வேளையில அம்பாளுக்கு பூஜை செய்யும் அர்ச்சகர்கள் அம்பாள் அணிந்த புடவை கிரீட மாலை அணிந்து கையில தீர்த்தத்தோட மேல தாளம் முழங்க சிவன் சன்னதிக்கு செல்றாங்க. சுவாமிக்கு அபிஷேகம் செய்து கோமாதா பூஜை செஞ்சுட்டு அம்பாள் சன்னதிக்கு திரும்புறாங்க. இந்த பூஜையை அம்பாளை நேரில் சென்று செய்யறதா ஐதீகம். இந்த நேரத்துல அர்ச்சகர் அம்பாளா பாவிச்சு பக்தர்கள் வணங்குறாங்க. இது இந்த தலத்தோட விசேஷமா பார்க்கப்படுது. அதே மாதிரி ஆடி மாதத்துல அம்பாள் இங்கு சிவனை வேண்டி தவம் இருக்கிறது ஐதீகம். அதனால இந்த தலத்துல ஆடி வெள்ளி திருவிழா சிறப்பா கொண்டாடப்படுது. ஆடி வெள்ளி அன்னைக்கு அதிகாலை ரெண்டு மணியிலிருந்து நள்ளிரவு பன்னிரெண்டு மணி வரையிலும் தொடர்ச்சியா நடை திறந்திருக்கும். அம்பாள் காலையில லட்சுமியாகவும் உச்சி காலத்துல பார்வதியாகவும் மாலையில சரஸ்வதியாகவும் காட்சி தரா. சிவன் அம்பாளுக்கு இந்த தலத்துல குருவா இருந்து உபதேசம் செய்ய அம்பாள் மாணவியா இருந்து கற்று தெரிஞ்சுக்கிறா. அதனால மாணவர்கள் இங்கு அதிக அளவுல வேண்டிக்கிறாங்க. ஆரம்பத்துல அம்பாள் இங்கு உக்கிரமா இருந்திருக்கிறா. பொதுவா உக்கிரமான அம்பிகையை சாந்தப்படுத்த சக்கரத்துல அம்பாளோட ஆக்ரோஷத்தை செலுத்தி சாந்தப்படுத்துவாங்க. ஆனா இங்கு வந்த ஆதிசங்கரர் சக்கரத்துக்கு பதிலா இரண்டு தாடகங்களை, அதாவது காதல அணியக்கூடிய அணிகலன்களை சக்கரம் மாதிரி உருவாக்கி அம்பாளுக்கு பூட்டி விட்டிருக்கிறாரு. பின்னாடி அம்பாள் சாந்தமானதா சொல்லப்படுது. உக்கிரமான அம்மாவை பிள்ளைகளான விநாயகர் முருகன் இருவருமே சாந்தப்படுத்தும் வகையில அம்பாளுக்கு எதிரே விநாயகர் விநாயகரையும் பின்புறம் முருகனையும் சங்கரர் பிரதிஷ்டை செஞ்சிருக்கிறாரு. இந்த கோவில்ல திருக்கல்யாணம் நடக்கிறது இல்லைங்க. சிவனை வேண்டி அம்பாள் தவம் இருந்தப்ப அவளுக்கு சிவன் காட்சி கொடுத்திருக்கிறார். ஆனா திருமணம் செஞ்சு கொள்ளல. அதனால இந்த சுவாமிக்கு திருக்கல்யாணம் பள்ளியறை பூஜை கிடையாது. ஆனா பள்ளியறை இருக்குது. இந்த பள்ளியறைக்கு இங்கு அருள் பாலிக்கிற சொக்கநாதர் மீனாட்சியே போறாங்க. சிவன் அம்பாள் மட்டும் இல்லாம இங்க இருக்கிற வேறு சுவாமிகளுக்கும் திருக்கல்யாணம் நடக்கிறதுங்கிறது குறிப்பிடக்கூடிய விஷயம். வேதியர் ஒருத்தர் கவி ஏற்றதுல வல்லமை பெற அகிலாண்டேஸ்வரி வேண்டினார்னு ஒரு கதை சொல்லப்படுது. அவருக்கு அருள அம்பாள் வெற்றிலை தாம்பூலம் போட்டபடி செல்றா. வேதியரிடம், நான் வெற்றிலை போட்டிருக்கிறேன், கோவிலுக்கு உமிழ்றது தவறு, அதனால உன் வாயை திறக்கிறாயா உமிழ்ந்து கொள்கிறேன்னு கேட்டிருக்கிறா. கோபமடைஞ்ச வேதியர் அவரை விரட்டி விட்டிருக்கிறாங்க. அதே நாளே கோவிலுக்கு வரதன் சொல்லப்படுற பக்தர் வந்திருக்கிறாரு. அவர் கோயிலை சுத்தமா இருக்கணுங்கிறதுல மிகுந்த அக்கறை கொண்டவர். கோவில் பால்படாம இருக்க எந்த தியாகத்தையும் செய்வேன், பெண்ணே தாராளமா என் வாயில உமிழ்ந்து கொள்ளுன்னு சொல்றாங்க. அம்பாளும் அப்படியே செய்ய அவர் பிரபலமான கவிஞரா மாறினார்னு சொல்லப்படுது. அவர்தான் காளமேக புலவர்னு பிற்காலத்துல அழைக்கப்பட்டார்னு சொல்லப்படுது. இந்த நிகழ்வின் அடிப்படையில தான் சிறந்த கல்வி அறிவு கலைஞானம் பெற அம்பாளுக்கு தாம்பூலம் படைச்சு வழிபடுறாங்க. ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள்ல இந்த தலம் ஞான பீடமா திகழுது. அகிலாண்டேஸ்வரி வாரகி தேவியோட அம்சமா வணங்கப்படுறா. உயரமான குத்து விளக்கு தீபம் அசைய அந்த அசைவின் ஒளியில புன்னகையோடு வீற்றிருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரின் தரிசனத்தால இருளில் தவிக்கிற பல குடும்பங்கள் ஒளிபெற்று விளங்குது. இந்த அம்மனுக்கு ஆடி வெள்ளியில வித்யா பூஜை வைதிக முறைப்படி செய்யப்படுது. ஆடி வெள்ளியில அகிலாண்டேஸ்வரிய மாணவியா பாவிச்சு இந்த தல ஈசனான ஜம்புகேஸ்வரரை குருவா இருந்து உபதேசம் செய்யறதா ஐதீகம். அதனால அன்னைக்கு மாணவ மாணவர்கள் அதிகம் பேர் வந்து தம் கல்வி மேம்பட வேண்டி வழிபடுறாங்க. மேலும் இந்த கோவில்ல சொல்லப்படுற ஒரு சிறப்பான செய்தி என்னன்னா, ஒரு முறை ஈசன் யோக நிஷ்டையில அமர முடி செஞ்சிருக்கிறார். உலகுல நீதி நேர் தவறி அக்கிரமம் எங்கும் தலைவிரிச்சாடுது. மனிதர்களை நல்வழிப்படுத்த ஈசன் நிஷ்டையில தட்சிணாமூர்த்தி கோலத்துல அமர்றப்ப அம்பிகை வர்றா. நான் அருகில் இருக்கிறப்ப நீங்க எப்படி தியானம் செய்ய முடியும்னு கேக்குறா. அவள் குரல்ல ஏளனம். ஈசன் உலக நன்மைக்காக அம்பிகையை பயன்படுத்திக் கொள்ள முடிவு செய்றார். ஆம் தேவியே, நீ சொல்வது சரிதான். எனக்கு நீ பூமிக்கு சென்று உன் குழந்தைகள் ஞானம் பெற தியானம் செய். என் பக்தன் ஜம்பு என்பவன் நாவல் மரமா இருக்கிறான். அங்கு சென்று நீ தவம் செய், நான் உனக்கு உபதேசம் செய்கிறேன். அங்கு நாம குரு சிஷ்யங்கிற முறையில திகழ்வுன்னு சொல்றாங்க. அவரோட உத்தரவை ஏற்று அன்னை பூமிக்கு வருகிறார். திருவானைக்காவல் காவிரி நதியில நீர் எடுத்து லிங்கம் அமைச்சு ஈசனை வழிபடுகிறார். புராண காலத்துல இந்த தலம் நாவல் மரங்கள் நிறைஞ்ச காடா இருந்திருக்குது. இதுல ஒரு மரத்தடியில ஜம்புன்னு சொல்லப்படுற முனிவர் ஈசனை நினைச்சு தவம் இருக்கிறாரு. இறைவன் அவருக்கு காட்சி கொடுத்து நாவல் பழம் பிரசாதமா கொடுக்கிறாரு. இறைவன் அளிச்சதுன்னு முனிவர் விதையை சேர்த்து விழுங்கிட்டார். விதை வயிற்றுக்குள்ள வளர்ந்து கிளைகள் தலைக்கு மேல பரவ சிரசு வெடித்து முனிவர் முக்தி அடைஞ்சார். அதனால இறைவன் ஜம்புகேஸ்வரன் அழைக்கப்படுறாரு. அகிலத்தை காக்க அம்பிகை தவம் இருந்ததால அகிலாண்டேஸ்வரின்னு அழைக்கப்படுறா.
இங்கு அன்னை ஈசனிடம் குரு சிஷ்யா இருந்து ஞான உபதேசம் பெற்றதால இந்த கோவில் இறைவன் இறைவிக்கு திருக்கல்யாணம் கிடையாது. எல்லை இல்லாத கல்வி முழுவதும் கற்று முடிக்காத நிலையில அன்னை இன்னும் ஒரு மாணவியாகவே காட்சியளிக்கிறார். அனைவரும் சிவஞானம் பெற்று பாவங்கள் நீங்கி மகிழ்ச்சியுடன் வாழ வேணும்னு அன்னை நீர்லிங்கம் பிடித்து வழிபட்டதால இது தனிசிறப்பு வாய்ந்த தலமா விளங்குது. இந்த தல வழிபாடு இன்னைக்கும் தொடருது. உச்சிக்கால பூஜையப்ப அர்ச்சகர் அகிலாண்டேஸ்வரர் சன்னதியிலிருந்து பெண் உருவம் ஏற்று தன்னை அம்பிகையா நினைச்சு சிவ வழிபாடு நடத்துறாரு. ஆரம்பத்துல அன்னை உக்கிர சொரூபியா இருந்திருக்கிறா. பக்தர்கள் அன்னையை வெளியில நின்று தரிசிச்சுக்கிறாங்க. ஸ்ரீ ஆதிசங்கரர் இரண்டு சக்கரங்கள் செஞ்சு அதுல அன்னையின் சக்தியை ஆவாகனம் செஞ்சாரு. அது அழகான தாடங்களா அன்னையோட காதுல ஒளி வீசுச்சு. அன்றையிலிருந்து அம்பிகை சார்ந்த சொரூபியா பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறா. அவளோட அழகு மதி ஒளி போல பிரகாசிக்குது. லலிதா சகஸ்ரநாமம் அவளை தாடங்க யுகுலி பூத்த தபோன மண்டலான்னு சொல்லுது. நன்கு மலர்ந்த செண்பகப்பு போல் வாசம் வீசுறவ அவளோட மாணிக்கம் வைர மூக்குத்தி ஒளியில இந்த உலகமே ஒளி பொருந்து இருக்குதுன்னு சொல்லுது அந்த சகஸ்ரநாமம். அது மட்டும் இல்லாம இந்த தலம் சோலைகளுக்கு நடுவுல அமைஞ்சிருக்குது. முற்கால சோழர்கள் ஒருவரான கோச்செங்கட் சோழன் என்பவரால கட்டப்பட்டதுதான் இந்த கோவில். சுவாமி சன்னதி மேற்கு நோக்கியும் அம்மன் சன்னதி கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்குது. மொத்தம் ஐந்து சுற்றுகள் கொண்ட கோவில்ல நான்காவது திருச்சுற்றுல உற்சவமும் தேரோட்டமும் நடைபெறுது. இந்த கோவில்ல நாவல் மரமே தலவிருட்சமாகவும் விளங்குது. இந்த திருக்கோவில்ல சக்தியும் சிவனும் ஒன்றுங்கிறத நிரூபிக்க அம்பிகை சிவனை போலவும் சிவன் அம்பிகை போலவும் வேடமிட்டு வந்து பிரம்மனின் சாபம் தீர்த்ததா ஒரு வரலாறும் சொல்லப்படுது. பிரம்மா ஒரு முறை தான் படைச்ச பெண்ணையே அடைய விரும்புறாரு. இதனால அவருக்கு ஸ்திரீ தோஷம் உண்டாகுது. தோஷ நிவர்த்தி பெற சிவனை வேண்டி நிற்கிறாரு. அவருக்கு அருள சிவன் கைலாயத்திலிருந்து கிளம்புறாரு. அப்போ அம்பிகை தானும் வருவதா சொல்றா. சிவன் அவளிடம் பிரம்மா பெண்கள் மீது மோகம் கொள்பவர்னு சொல்லி அவளை உடனே அழைத்து செல்ல மறுக்கிறாரு. ஆனா அம்பிகை சிவனிடம், நான் உங்களது வேடத்தில் வருகிறேன், நீங்கள் சேலையிலிருந்து என் வேடத்தில் வாருங்கள்னு சொல்றப்பட்டதா ஒரு தகவல். சிவனும் ஏற்றுக்கொள்ள இருவரும் மாறு வேடத்துல போறாங்க. சிவமும் சக்தியும் ஒன்றுதாங்கிற அடிப்படையில் தான் இந்த திருவிளையாடல் நிகழ்ந்ததுன்னு சொல்லப்படுது. பின்னாடி பிரம்மா இருவரும் பாவ மன்னிப்பு வழங்குறாங்க. கைலாயத்துல சிவனுக்கு சேவை செய்த சிவகணங்களான புட்பதந்தன், மாலியவான் இருவருமே தங்கள யார் அதிகமா சேவை செய்கிறாங்கிறதுல போட்டி வந்திருக்கு. ஒரு கட்டத்துல இருவருக்குமே இது பிரச்சனையாகி ஒருத்தருக்கு ஒருத்தர் சிலந்தியாகவும் யானையாகவும் பிறக்கும்படி சபித்துக் கொள்றாங்க. இதனால மாலியாவன் சிலந்தியாகவும் புட்பதந்தன் யானையாகவும் பிறக்கிறார். இந்த இருவருமே இந்த தலத்துல சிவனை வழிபட்டிருக்கிறாங்க. இதுலயும் இவருக்குள்ள போட்டி உண்டானது. இதுல சிலந்தி யானையின் துதிக்குள்ள புகுந்தது. இதுல சிவன் யானைக்கு மட்டும் முக்தி கொடுத்தார். சிலந்தி யானையை கொல்ல முயன்றதா மீண்டும் பிறக்கும்படி செஞ்சாரு. சிலந்தி சோழ மன்னர் சுபவேதர் கமலாவதியின் மகளா பிறந்து இவர்தான் கோச்செங்கட்சோழ மன்னர் ஆவார். இந்த மன்னரே தன்னோட முற்பிறவி பயனால யானைகள் போக முடியாதபடி சிவனுக்கு மடக்கோவில் கட்டுறாரு.
இந்த கோவிலும் யானை புகாதபடி திருப்பணி செய்கிறாரு. இம்மன்னனுக்கு இங்கு சன்னதி இருக்குது. ஜம்புகேஸ்வரர் அமர்ந்திருக்கிற மூலஸ்தானம் எதிரில் வாசல் கிடையாது. ஒன்பது துளைகளுடன் கூடிய கல் ஜன்னல் இருக்குது. பக்தர்கள் இந்த துளை வழியே தான் சுவாமியை தரிசிக்க வேணும். இந்த ஜன்னல் மனிதன் தன் உடலில் உள்ள ஒன்பது வாசல்களை அடக்கி சிவதரிசனம் செய்ய வேண்டும்ங்கிறத உணர்த்தது. சிவாலயங்கள்ல ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம் செய்யறதா வழக்கம். ஆனா இங்கே வைகாசி பௌர்ணமியில அன்னாபிஷேகம் செய்யப்படுது. இங்கு சிவன் சன்னதியில எப்போதும் நீர் ஊர் கொண்டிருக்கிறது. ஐப்பசி மாதம் மழைக்காலங்கிறதால கருவறைக்குள்ள தண்ணீர் வழக்கத்தை விட அதிகமாகவே இருக்கும். அதனால அன்னாபிஷேகம் செய்யறது சிரமம். வைகாசியில தண்ணீர் குறைஞ்சி ஈரப்பதம் மட்டுமே இருக்கும். அதனால அந்த நேரத்துல அண்ணா நடைபெறுது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் அகிலாண்டேஸ்வரி பத்தி நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.